Mahanadi சீரியலை விட்டு நடிகை திவ்யா கணேஷ் அவர்கள் திடீர்னு விலகி இருக்கிற செய்தி ஒட்டுமொத்த ரசிகர்கள் மத்தியிலும் மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கு. நல்லா போயிட்டு இருக்கிற சீரியலை விட்டு ஏன் இப்ப நடிகை திவ்யா கணேஷ் அவர்கள் விலகுனாங்க, அதுக்கான காரணம் என்ன அப்படின்றத பத்தி முதல் முறையா இப்ப திவ்யா அவர்களே சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். நடிகை திவ்யா கணேஷ் சன் டிவில சுமங்கலி அப்படின்ற மிகப்பெரிய ஹிட் சீரியலுக்கு அடுத்து பல சீரியல்ல நடிச்சிருந்தாலும் விஜய் டிவில பாக்யலட்சுமி அப்படின்ற சீரியல் மூலியமா தான் அவங்க ரொம்பவே பிரபலமானாங்க. அதுக்கப்புறமா இப்ப விஜய் டிவில மகாநதி சீரியல்ல ஒன் ஆஃப் the ஹீரோயினா நடிச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த சீரியல் இப்ப வரையுமே நல்லா போயிட்டு இருந்த நிலையில நடிகை திவ்யா கணேஷ் அவர்கள் திடீர்னு சீரியலை விட்டு யார்கிட்டயுமே சொல்லாம விலகிட்டாங்க. இந்த சீரியல் பிரைம் டைம்ல டிஆர்பில நல்லா போக நடிகை திவ்யா கணேஷும் ஒரு காரணம். ஆனா இப்போ அவங்க சீரியலை விட்டு விலகி இருக்கிறது பல ரசிகர்களுக்கு தாங்க முடியாத சோகத்தை கொடுத்திருக்கு. இந்த நிலையில இதை பத்தி நடிகை திவ்யா கணேஷ் அவர்கள் ரொம்பவே உருக்கமா அவங்களோட சோசியல் மீடியா பக்கத்துல, நான் டெங்குவால பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்கேன், அதனால என்னால இப்போ மகாநதி ஷூட்டிங்க்கு போக முடியல. எனக்கு நல்லா புரியுது என்னோட கேரக்டரை எவ்வளவு மிஸ் பண்ணுவாங்கன்னு. எனக்கு ரீப்ளேஸ்மெண்டா யாருமே இந்த டைம்ல கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். இந்த கங்கா கேரக்டர்ல தொடர்ந்து நடிக்க முடியாம போனதுக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இவ்வளவு நாளா எனக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ரொம்ப நன்றி. இனிமேலும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. கூடிய சீக்கிரமே எல்லாமே சரியாகும் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை திவ்யா அவர்களை மகாநதி சீரியலை எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live 360 சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.